தமிழகத்தில் தற்போது பெய்து வரும் மழை எதிர்வரும் 22ஆம் தேதி வரை பரவலாக தொடரும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
தமிழகத்தின் தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையோரமாக உள்ள மாவட்டங்களிலும் கணிசமான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சில நாட்களுக்கு முன்பு வரை மோசமான வெப்பநிலையால் பாதிக்கப்பட்ட தமிழகத்தில் வெப்பநிலை 10 நாட்களுக்கு தணிந்திருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
சென்னையில் விதிகளை மீறி வைக்கப்பட்டுள்ள விளம்பர தட்டிகளை அகற்றுமாறு மாநகர ஆணையாளர் ஜே ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார்.
மும்பையில் அனுமதியின்றி வைக்கப்பட்டிருந்த பாரிய விளம்பர தட்டி திங்கட்கிழமை புழுதி புயல் ஒன்றின் போது உடைந்து வீழ்ந்து 16 பேர் உயிரிழந்து மேலும் 70 பேர் காயமடைந்தார்கள். இந்த நிலையில் சென்னையில் விளம்பர தட்டிகளை அகற்றும் பணியை வேகப்படுத்தியுள்ளதாக ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இதுவரை 460 விளம்பர தட்டிகள் அகற்றப்பட்டதாக அவர் கூறினார்.
இந்திய உச்சநீதிமன்றம் மக்களவைத் தேர்தலில் வாக்களித்தோரின் எண்ணிக்கையை தேர்தல் ஆணைக்குழு வெளியிடுவதில் நிலவிய தாமதம் குறித்து விசாரிக்க இணங்கியுள்ளது.
முதல் 2 கட்ட வாக்குப்பதிவுகளின் விவரங்களை வெளியிடுவதில் தேர்தல் ஆணைக்குழு செய்த தாமதமும் வெளியிடப்பட்ட தரவுகளுக்கும் ஆரம்பத்தில் தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட தரவுகளுக்கும் இடையிலான கணிசமான வேறுபாடும் தேர்தல் குறித்த நம்பகத்தன்மையை பாதித்துள்ளதாக அரசு சார்பற்ற அமைப்பொன்று முறையிட்டுள்ளது.
பெண் காவல்துறை அதிகாரிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக தீர்ப்பளிக்கப்பட்ட தமிழக காவல்துறையின் முன்னாள் சிறப்பு காவல்துறை ஆணையாளர் நாயகம் ராஜேஷ் தாஸை கைது செய்ய உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது.
2021ஆம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக ராஜேஷ் தாஸுக்கு கடந்த ஆண்டு விழுப்புரம் நீதிமன்றம் ஒன்று 3 வருட கால சிறை தண்டனை விதித்தது. இதை விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் இவ்வாண்டு உறுதி செய்தது. இந்த தண்டனையை நிறுத்தி வைக்குமாறு ராஜேஷ் தாஸ் சமர்ப்பித்த கோரிக்கையை சென்னை மேல் நீதிமன்றம் நிராகரித்துவிட்டது. இதையடுத்து அவர் உச்ச நீதிமன்றத்தை நாடினார். ராஜேஷ் தாஸை கைது செய்ய இடைக்கால தடை விதித்த உச்ச நீதிமன்றம் அவரது மனுவுக்கு தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது.
நினைவேந்தல்களை தொடர்ந்தும் தடுக்கும் இலங்கை அரசின் செயற்பாடுகள் இலங்கையின் நீதி கட்டமைப்பும் உள்ளக பொறிமுறைகளும் நம்பகத்தன்மையற்றவை என்பதை தொடர்ந்தும் நிரூபிப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
இடம்பெறும் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தல்களை படையினரும் காவல்துறையினரும் தடுப்பதை கண்டிக்கும் அறிக்கையொன்றை மாணவர் ஒன்றியம் வெளியிட்டுள்ளது. பொதுமக்களை அச்சுறுத்தியும் அவர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தியும் நினைவேந்தல் செயற்பாடுகளிலிருந்து தமிழ் மக்களை விலக செய்வதற்கு இலங்கை அரசு முழு வேகத்தில் செயற்படுவதாக அதில் குறை கூறப்பட்டுள்ளது. நினைவு கூறும் உரிமையை தடுப்பது பெயரளவில் கூறப்படும் நல்லிணக்கத்தையும் பாதிக்கும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள்.
இலங்கையின் முன்னாள் ராணுவ தளபதி மகேஷ் சேனநாயக்க ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளார்.
இன்று சஜித் பிரேமதாசவை சந்தித்து அவர் இவ்வாறு கட்சியில் இணைந்தார். ஐக்கிய படை வீரர் சக்தியின் தலைவராக அவரை சஜித் பிரேமதாச நியமித்தார். 2017ஆம் ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரை இலங்கை ராணுவத்தின் 22வது தளபதியாக விளங்கிய மகேஷ் சேனாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக கடந்த ஆண்டில் அறிவித்திருந்தார்.
இலங்கைக்கான அடுத்த அமெரிக்க தூதுவராக பரிந்துரை செய்யப்பட்ட எலிசபெத் கே ஹோர்ஸ்டை இலங்கை அரசு ஏற்றுக்கொள்ளக் கூடாதென பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
அவரது நியமனத்தை அங்கீகரிப்பது தொடர்பாக செனட் சபை நடத்திய விசாரணையின் போது ஹெர்ஸ்ட் வெளியிட்ட கருத்துக்கள் இலங்கையை காலனியாக வைத்திருக்கும் அமெரிக்க நோக்கத்தை காட்டுவதாக கம்பன்பில கூறினார். இலங்கையின் தற்போதைய அரசு அமெரிக்கா கேட்கும் அனைத்தையும் செய்வதாகவும் ஆய்வு கப்பல்கள் தொடர்பாக இலங்கை அரசு கொண்டிருக்கும் இரட்டை நிலைப்பாடு இதற்கு உதாரணம் எனவும் அவர் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தி அரசு புதிதாக வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்களை மட்டுமே ரத்து செய்யும் என அதன் தேசிய அமைப்பாளர் திச அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
அனுமதி பத்திரங்களை வழங்குவதை முற்றாக நிறுத்தப் போவதில்லை என அவர் தெளிவுபடுத்தினார். புதிய அனுமதி பத்திரங்களை வழங்கும் போர்வையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஏனையோருக்கும் லஞ்சம் வழங்குவதை தடுப்பதே தமது நோக்கம் என அத்தநாயக்க கூறினார்.
இலங்கையில் 1970களில் இருந்து பெரும் எண்ணிக்கையானோர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக இலங்கை அரசு பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும் என மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர் ஆணையாளரின் அலுவலகம் கோரியுள்ளது.
இலங்கையில் காணாமல் ஆக்கப்படுதல்களுக்கு பொறுப்புக்கூறல் என்ற பெயரிலான விரிவான அறிக்கையொன்றை இந்த அலுவலகம் இன்று வெளியிட்டது. காணாமல் ஆக்கப்படுதலுக்கு இலங்கைக்குள் பொறுப்பு கூறுவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகளில் பாரிய குறைபாடுகள் இருப்பதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 1970 2009ஆம் ஆண்டு வரை காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் முதன்மையாக இலங்கை படையினராலும் அவர்களுடன் சேர்ந்து இயங்கிய துணை படையினராலுமே காணாமல் ஆக்கப்பட்டதாக அதில் கூறப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கியதற்காக கைது செய்யப்பட்ட 4 பேரையும் மூதூர் நீதிமன்றம் இன்று பிணையில் விடுதலை செய்தது.
இன்று நகர்த்தல் பத்திரம் மூலம் இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவர்களை 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுதலை செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குவதற்கு விதித்த தடையை நீதிமன்றம் நேற்று நீக்கியமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்சின் வடமேற்கில் யூத ஆலயம் ஒன்றுக்கு தீயிட்ட ஒருவரை காவல்துறையினர் சுட்டுக் கொன்றார்கள்.
இன்று காலையில் இந்த ஆலயத்திலிருந்து புகை வெளியாகியதை அடுத்து அங்கு சென்ற காவல்துறையினர் கத்தியுடனும் இரும்பு கம்பி ஒன்றுடனும் தம்மை நோக்கி வந்தவரை சுட்டார்கள். தீ காரணமாக கணிசமான சேதம் ஏற்பட்டுள்ளது. அக்டோபரில் ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியமை, அதன் பின்னர் காசா மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல் என்பவற்றின் மத்தியில் பிரான்சிலும் ஏனைய நாடுகளிலும் யூத வெறுப்பு குற்றங்கள் அதிகரித்துள்ளன.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ரஷ்ய சீன உறவு பிரிக்க முடியாதென தெரிவித்துள்ளார்.
சீன பயணத்தின் இரண்டாம் நாளான இன்று ரஷ்யா சீன வணிக கண்காட்சி ஒன்றின் ஆரம்பத்தில் உரையாற்றிய அவர் தமது நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு சக்தித்துறை பாதுகாப்பை உறுதி செய்வதாக கூறினார். சீனாவின் வடகிழக்கில் 1940களில் ஜப்பானியருக்கு எதிரான போரில் மரணமான சீன படையினரின் நினைவிடத்தில் அவர் அஞ்சலி செலுத்தினார். முன்னதாக பெய்ஜிங்கில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் புடினை வரவேற்று கௌரவித்தார்.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநில ஆளுநர் கிரேக் அபாட் 2020ஆம் ஆண்டு பிளாக் லைவ்ஸ் மேட்டர் ஆர்ப்பாட்டக்காரர் ஒருவரை சுட்டுக் கொலை செய்தவருக்கு மன்னிப்பு வழங்கியுள்ளார்.
முன்னாள் அமெரிக்க ராணுவ உறுப்பினரான டேனியல் பெரி என்பவர் பிளாக் லிவ்ஸ் மேட்டர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டம் செய்த வீதிக்குள் காரை செலுத்தி அவரை நோக்கி துப்பாக்கியுடன் நெருங்கி வந்த ஆர்ப்பாட்டக்காரர் கரெக் போஸ்டரை சுட்டுக் கொண்டார். ஜூரர் குழு ஒன்று டேனியல் பெரி குற்றவாளி என தீர்ப்பளித்து அவருக்கு 25 வருட கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கியதன் மூலம் நீதிமுறையை ஆளுநர் கேலி குத்தாக்கிவிட்டார் என வழக்கு தொடர்னர் கண்டனம் வெளியிட்டுள்ளார்.
ரஃபா மீதான தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு உத்தரவிடுமாறு தென்னாப்பிரிக்கா சமர்ப்பித்த கோரிக்கைக்கு சர்வதேச நீதிமன்றத்தில் இன்று இஸ்ரேல் பதில் வாதங்களை முன்வைக்கிறது.
நேற்று தென்னாப்பிரிக்கா வாதங்களை முன்வைத்தது. அமெரிக்கா தவிர்ந்த ஏனைய G7 நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் உட்பட 13 நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் ரஃபா மீதான தரைவழி தாக்குதலை நிறுத்துமாறு கோரும் கடிதம் ஒன்றை இஸ்ரேலுக்கு அனுப்பியதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதேவேளை ரஃபா மீதும் வடக்கில் ஜபாலியா மீதும் இஸ்ரேல் கடுமையான தாக்குதல்களை நடத்துகிறது. ஜபாலியாவில் 6 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக செய்தி வெளியாகியுள்ளது.
தாய்வான் நாடாளுமன்றத்தில் சீர்திருத்தங்களை செய்வது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று கைகலப்பில் ஈடுபட்டார்கள்.
வாக்கெடுப்பு ஆரம்பமாக முன்னர் அவைக்கு வெளியே ஆரம்பமாகிய கைகலப்பு பின்னர் அவைக்குள்ளும் பரவியது. இழுபறியின் பின்னர் விரைவாக அமைதி திரும்பினாலும் பிற்பகலில் மீண்டும் கைகலப்புகள் இடம்பெற்றன. ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள லாய் சிங் ட்ரே நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இன்றைய நிலையில் திங்கட்கிழமை பதவியேற்க உள்ளார். அவரது அரசின் செயற்பாடுகளை நாடாளுமன்றம் அதிக அளவில் மேற்பார்வை செய்யும் வகையில் சீர்திருத்த முயற்சி செய்யப்படுகிறது.
ரஷ்ய ஆக்கிரமிப்பில் இருக்கும் கிரிமியாவில் உள்ள வான்படை தளம் ஒன்றின் மீது யுக்ரைன் நடத்திய தாக்குதலில் 3 பேர் விமானங்கள் அழிவடைந்து ஓடுபாதையின் அருகில் இருந்த எரிபொருள் களஞ்சியமும் அழிவடைந்ததாக அமெரிக்க செய்மதி நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது.
கிரிமியாவை நோக்கி உக்ரைன் ஏவிய அட்டாகம்ஸ் நீண்ட தூர ஏவுகணைகளில் 10 சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா புதன்கிழமை கூறியிருந்தது. மேலும் 5 ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அது நேற்று தெரிவித்தது. ஆனால் இது குறித்து உக்ரைன் எந்த உரிமை கோரலையும் வெளியிடவில்லை. 190 மைல் வீச்சை கொண்ட இந்த ஏவுகணைகளை உக்ரைனுக்கு அனுப்ப கடந்த மாதம்தான் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அனுமதி வழங்கினார்.
வணக்கம். விக்டோரியா நாள் நீண்ட விடுமுறையை முன்னிட்டு பெரும் எண்ணிக்கையான மக்கள் கூடுவார்கள் என கருதப்படும் நிலையில் ஆஷ் பிரிட்ஜஸ் பே பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பை பலப்படுத்தி உள்ளார்கள்.
இன்று முதல் திங்கட்கிழமை வரையில் இந்த பகுதியில் காவல்துறையினரின் கணிசமான பிரசன்னம் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இந்த பகுதியில் பிரச்சினைகள் எவையும் ஏற்படவில்லை எனவும் யாரும் கைது செய்யப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டிய காவல்துறையினர் இவ்வாண்டும் இந்த நிலைமையை பேண விரும்புவதாக கூறினார்கள். 2 வருடங்களுக்கு முன்பு துப்பாக்கிச்சூடு, கத்திக்குத்து, ஆயுத முனைக்கொள்ளை, மக்களை நோக்கி வான வேடிக்கைகள் ஏவப்பட்டமை போன்ற சம்பவங்கள் இடம்பெற்று 2 பேர் கைது செய்யப்பட்டு 7 பேர் காயமடைந்தார்கள்.
ஒஷாவாவில் கடந்த வாரம் பெண் ஒருவரை கொலை செய்தார் என்ற குற்றச்சாட்டில் தேடப்படுபவர் இந்தியாவுக்கு தப்பி சென்று விட்டார் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார்கள்.
கடந்த 7ஆம் தேதி அங்குள்ள வீடொன்றிலிருந்து 29 வயதான டொனா சஜன் என்பவர் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த கொலை தொடர்பாக முதல்நிலை கொலை குற்றச்சாட்டில் தேடப்படும் லால் கண்ணம்புலா பவுலோஸ் என்பவரை கைது செய்வதற்கான நாடு தழுவிய பிடியாணையை காவல்துறையினர் இன்று வெளியிட்டார்கள். கொல்லப்பட்டவருக்கும் தேடப்படுவருக்கும் இடையிலான உறவு என்னவென கூறப்படவில்லை.
டொரண்டோவில் 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தை ஒன்று சின்னமுத்து நோய் காரணமாக கடந்த வாரம் மரணமானதாக டொரண்டோ பொது சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது.
கடந்த 10 வருடங்களுக்கும் அதிகமான காலத்தில் ஒன்டாரியோவில் சின்னமுத்து காரணமாக ஏற்பட்ட முதல் உயிரிழப்பாக இது அமைகிறது. மரணமான இந்த குழந்தை உட்பட தடுப்பூசி பெறாத 5 குழந்தைகளுக்கு சின்னமுத்து தொற்றியது என டொரண்டோ பொது சுகாதார அமைப்பு கூறியுள்ளது. மே 15ஆம் தேதி வரை ஒன்டாரியோவில் 22 பேருக்கு சின்னமுத்து தொற்றியிருந்தது. இதில் தடுப்பூசியை பெறாத 12 குழந்தைகள் அடங்கியிருந்தார்கள்.
ஆல்பர்டாவின் ஃபோர்ட் மேக் முரே நகரத்தின் அருகில் எரியும் காட்டுத்தீ இந்த நகரத்தை நோக்கி செல்வதை மழையும் தீயணைப்பு படையினரின் கடுமையான முயற்சியும் தடுத்துள்ளன.
200 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் எரியும் இந்த காட்டுத்தீ கட்டுப்படுத்தப்படாது எரிவதாக அதிகாரிகள் கூறினாலும் இது தொடர்ந்தும் நகரத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்திலேயே இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அங்கிருந்து 6600 பேர் வெளியேற்றப்பட்டார்கள். பிரிட்டிஷ் கொலம்பியாவின் ஃபோர்ட் நெல்சன் பகுதியிலும் மழையும் பனிப்பொழிவும் ஏற்பட்டமை அந்த நகரத்திற்கு அச்சுறுத்தலான காட்டுத்தீயையும் கட்டுப்படுத்த உதவுகிறது.
கெனடியர்களில் சுமார் 80% கருக்கலைப்பை பெற்றுக் கொள்வதற்கான பெண்ணின் உரிமையை ஆதரிப்பதாக கருத்து கணிப்பொன்று காட்டுகிறது.
கனேடியர்களின் உரிமைகளை இடைநிறுத்துவதற்கு அரசியலமைப்பில் வழங்கப்பட்டுள்ள சிறப்புரிமையை பயன்படுத்தி கருக்கலைப்பு உரிமையை அரசுகள் தடுப்பதை 3இல் 2 பங்கான கனேடியர்கள் விரும்பவில்லை என இந்த கருத்து கணிப்பு காட்டுகிறது. பெண்கள், பால் சமத்துவம், இளையோர் ஆகியன தொடர்பான அமைச்சர் மர்சி இயோன் கன்சர்வேட்டிவ் கட்சி அரசு அமைந்தால் இந்த சிறப்புரிமையை பயன்படுத்தி கருக்கலைப்பை தடை செய்யக்கூடும் என கூறிய பின்னணியில் இந்த கருத்து கணிப்பு இடம்பெற்றது. கருக்கலைப்பு உரிமைக்கு மிக குறைந்த ஆதரவை கன்சர்வேட்டிவ் கட்சியினரே கொண்டிருப்பதாக இந்த கருத்து கணிப்பு காட்டுகிறது.